வைப்பது, பெண்ணும் பெண்ணும் தவறாக தொடர்பு வைப்பது என்கிற இந்த பாவம் இருக்கிறதே நார்மலைஸ் ஆக. எதுக்கு திருமணம்? திருமணம் முடித்து என்ன செய்ய போகிறோம்? நீ திருமணம் முடித்தால் உனக்கு பொறுப்புகள், நீ குழந்தையை வளர்க்க வேண்டும், படிக்க வைக்க வேண்டும், பல கஷ்டங்கள் வரும், இன்னல்கள் வரும் அந்த குடும்ப வாழ்க்கையில். அதற்கு நீ ஒரு ஆணோடு நீ திருமணம் முடித்து சென்றால் அல்லது ஒரு பெண்ணோடு திருமணம் முடித்து சென்றால் உனக்கு எந்த ஒரு பொறுப்புகளும் இருக்காது. நார்மலைஸ் ஆக இதற்கு பின்னால் இதற்கென்று பொருளாதாரம் வழங்கி இதனை மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய மக்களும் ஷைத்தானுடைய கூட்டங்கள் நமக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. 20 ஆண்டுகள், 20 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உலகம் எப்படி அமையும் என்று இன்றைய கால அறிஞர்கள் பயப்படுவார்கள். அதில் ஒன்றுதான், இதை இலகுவாக இதனை ஒரு சாதாரண பாவமாக எடுத்துச் செல்வார்கள். இந்த ஆணும் ஆணும் திருமணம் முடிப்பது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிக்கிற இந்த கொடிய பாவம் இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் 11வது ஒழுக்க ரீதியாக கேடுகெட்ட பாவமாக பதிவு செய்கிறார். இப்ப இந்த பாவம் நிகழ்ந்த ஒரு சமூகத்தினுடைய வரலாற்றை முதலாவது பார்ப்போம். இந்த ஆணும் ஆணும் திருமணம் முடிப்பது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிக்கிற இந்த குற்றம், இந்த பாவம் முதலாவதாக நிகழ்ந்த சமூகம் என்பது லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமூகம். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு நபி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார், இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தார். எல்லா நபியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு சமூகத்திற்கு அனுப்புவார். ஆனால் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும்தான் அல்லாஹ் சொல்வார், நீங்கள் அந்த ஊருக்கு செல்லுங்கள், அந்த ஊருக்கு சென்று இந்த இறை செய்தியை சொல்லுங்கள். அந்த மக்கள் கௌமி சூ, கெட்ட கூட்டத்தார்கள், அசிங்கமான கூட்டத்தார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்வார்கள், ஜோர்டானில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி சதூம் என்று பதிவு செய்யப்படும். இந்த சதூம் வாசிகள் தான் இந்த குற்றம், இந்த ஆணும் ஆணும் திருமணம் முடிப்பது, ஆணும் ஆணும் தொடர்பு வைக்கக்கூடிய இந்த குற்றத்தை செய்தார்கள். நபி லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அந்த ஊருக்கு செல்ல வேண்டும், அவர்கள் கெட்ட கூட்டத்தார் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். நபி லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சதூமை நோக்கி பயணம் செய்கிறார்கள். இப்ப சதூமில் வருகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் சூரா ஷுஅராவுடைய 160, 161, 162, 163, 164 தொடர்ச்சியாக நபி லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், கத்தபத் கௌமு லூத்தில் முர்சலீன், லூத்துடைய சமூகம் லூத்தை பொய்ப்பித்தார்கள்.
இது கால லஹும் லூத் கூறினார் அந்த சமயத்தில், அஹூஹும் லூத்துன் அலா தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டாமா? இந்த ஆணும் ஆணும் தவறான தொடர்பு கொண்ட அந்த மக்களிடத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் செய்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டாமா? இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நான் அல்லாஹ் புறத்தில் அனுப்பப்பட்ட நபியாக இருக்கிறேன். தலைப்பு பணி ரொம்ப அழகாக இருக்கும். லூத் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் வயதானவர் கூட, லூத் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் வயதானவர் கூட அந்த சமூகத்திற்கு சொல்கிறார், கால காலமாக கேடுகட்ட இந்த நோய், இந்த அசிங்கமான நோய்க்கு உள்ளான அந்த கூட்டத்திற்கு சொல்கிறார், நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டாமா? வத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள், வதீஊன், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள். அவர் சொல்கிறார், வமா அஸ்அலுக்கும், உங்களிடத்தில் நான் எந்த கூலியையும் கேட்கவில்லை. நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும். இந்த கடுமையான இந்த பாவத்திலிருந்து நீங்கள் வெளிவாருங்கள், இந்த குற்றத்திலிருந்து நீ வெளிவாருங்கள். அத்தூன, நீங்கள் இருக்கிறீர்களா ஆண்களை விட்டுவிட்டு, பெண்களை விட்டுவிட்டு ஆண்களோடு நீங்கள் தொடர்பு வைக்கிறீர்கள், ஆண்களோடு தவறான முறையிலே நீங்கள் ஈடுபடுகிறீர்கள். லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், வத்ததரூன மா ஹலக லக்கும் ரப்புக்கும் மின் அஸ்வாஜிக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்காக மனைவிமார்களை விட்டு வைத்திருக்கிறார். அந்த மனைவிமார்களை விட்டுவிட்டு நீங்கள் ஆண்களோடு தொடர்பை வைத்துக் கொள்கிறீர்கள். பல் அன்தும் கௌமுன் ஆதூன், நீங்கள் வரம்பு மீறக்கூடிய கூட்டமாக இருக்கிறீர்கள். எந்த சமூகமும் கடைசி பதிவு செய்வேன், அல்லாஹ் பல்வேறு சமூகத்தை அழித்திருக்கிறார். நபி நூஹுடைய சமூகத்தை அல்லாஹ் அழித்திருக்கிறார், ஆது சமூக கூட்டத்தை அல்லாஹ் அழித்திருக்கிறார். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதனைகளை ஒரு வேதனையாகத்தான் அஸ்ஹாபுல் கரியா அல்லாஹ் அழித்திருக்கிறார். கிராமவாசிகள் குர்ஆன் சூரா யாசீன் அல்லாஹ் பதிவு செய்கிறார், அல்லாஹ் அழித்திருக்கிறார். ஆனால் இந்த சமூகத்திற்கு மட்டும்தான் மூன்று தண்டனைகள் இறங்கியது. இந்த பாவம் வந்து கடுமையான பாவம். அல்லாஹ் இந்த சமூகத்தை எப்படி அழிப்பான் நம்ம இறுதியை பார்ப்போம். மூன்று தண்டனைகளை அல்லாஹ் இந்த சமூகத்தை, இந்த குற்றம் புரியக்கூடியவன் தலையில் அல்லாஹ் இறக்கினார். அப்போ அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்காக அல்லாஹ் மனைவிமார்களை படைத்திருக்கிறார், நீங்கள் மனைவிமார்களை விட்டுவிட்டு நீங்கள் ஆண்களோடு நீங்கள் இணைகிறீர்களே, இது மிகப்பெரிய குற்றம் அல்லவா என்று லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பொழுது அந்த சமூகம் சொன்னது, காலு லஇன் லம் தன்தஹி யா லூத்து, லூத்தே இந்த பிரச்சாரத்தை விட்டு நீ விலகாவிட்டால் உன்னை நாங்கள் இந்த ஊரை விட்டு வெளியாக்குவோம். நாங்கள் தொடர்ச்சியாக இந்த இன்பத்தில் இருக்கிறோம், தொடர்ச்சியாக நாங்கள் இன்பத்தை கழித்துக் கொண்டிருக்கிறோம். நீ இடையில் வந்து இதை போன்ற பிரச்சாரங்கள் செய்வீரானால் ஒவ்வொரு சமூகத்திடத்திலும் ஒவ்வொரு நபிமார்கள் அனுப்பப்படும் பொழுது அந்த நபிமாரிடத்தில் சமூகம் சொன்ன வார்த்தை, இல்லம் தன்தஹி, நீங்கள் இதிலிருந்து விலகிக் கொள்ளவில்லை என்றால் அர்ஜுமன்னக், உங்களை கல்லால் அடிப்போம். கற்கள் நிறைந்த மழையை அல்லாஹ் அவர்கள் தலையில் இறக்கினார்.
அந்த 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 கற்கள் எப்படி இருக்கும்? மந்தூதின், சுடப்பட்ட எரிக்கப்பட்ட கற்கள். அல்லாஹ்வினுடைய வேதனை தொடர்ச்சியாக கற்கள் மலை சுட வைக்கப்பட்ட கற்கள் என்றால், அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வம்தர்னா அலைஹிம் மதரன், நாம் தொடர்ச்சியாக அந்த கற்கள் மலை அவர்கள் மீது நாம் இறக்கிக் கொண்டே இருந்தோம். வஅகதஹும் அஸ்ஸைஹத்து முஷ்ரிகீன், ஒரு சத்தத்தை இறக்கினோம். ஒரு முதலில் ஒரு சத்தம், எல்லாம் செவிடாக மாறிட்டார்கள். இரண்டாவது கற்களுடைய மலை தொடர்ச்சியாக அவருடைய அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஒவ்வொரு கற்களிலும் இந்த குற்றம் புரிந்தவருடைய பெயரை எழுதி அல்லாஹ் எறிந்தார். முதல்ல என்ன சத்தம், எல்லாம் செவிடாயிட்டாங்க. இரண்டாவது கற்களுடைய மலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். மூன்றாவது அல்லாஹ் அந்த பூமியை அப்படியே குப்புற போட்டான் என்பதாக அல் குர்ஆன் பதிவு செய்கிறார்.
மாஷா அல்லாஹ்.
அந்த பூமி நிலம் இருக்குல்ல, அவங்க வாழ்ந்த நிலம், அந்த நிலத்தை அப்படியே அல்லாஹ் தலைகீழாக புரட்டினான் என்பதாக அல் குர்ஆன் பதிவு செய்கிறார்.
மாஷா அல்லாஹ்.
கொடிய குற்றம், அல்லாஹ்வின் மூன்று தண்டனைகள். அல்லாஹ் செவிடாக மாற்றினான். இரண்டாவது ஹிஜாரத்து மினஸ் ஸமா, வானத்திலிருந்து கற்களை அல்லாஹ் இறக்கினான். மூன்றாவதாக அந்த பூமி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தலைகுப்புற போட்டான். அல்லாஹ் சொல்கிறான், இதனை நாம் இன்ன ஃபி தாலிக லஆயாத்தின், இதை நாம் அத்தாட்சியாக ஆக்கினோம் முஃமின்களுக்கு. இதை பார்க்கக்கூடியவர்கள் இதில் படிப்பினை பெற வேண்டும். இந்த குற்றம் புரியக்கூடிய மக்கள் பின்னால் வருவார்கள், இந்த சமூகத்தை பார்த்துக் கொள்ளட்டும். அல்லாஹ் அக்பர். கொடிய குற்றம் சகோதரர்களே. ஆனால் மூன்று தண்டனைகள் அல்லாஹ் தலை மீது இறக்கிறான். இன்று கூட நீங்கள் அந்த இடத்தை எல்லாம் பற்றி அறிஞர்கள் சொல்வது பஹருல் மையித் என்கிற ஜோர்டானில் ஒரு டெட் சி, சாக்கடல் என்று பதிவு செய்யப்படும். அந்த சாக்கடல் தான் அங்கே வாழ்ந்த மக்கள். ஏன்னா அந்த கடல் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கடலை போல அந்த தண்ணீர் இருக்காது. 8 மடங்கு உப்பு நிறைந்த தண்ணி. அந்த தண்ணியை மீனே வாழாது. அந்த தண்ணீரை நம்ம உழுந்தோம்னு சொன்னா முங்க மாட்டோம், மிதப்போம். நீங்க பஹருல் மையத் நீங்கள் கூகுள்ல செஞ்சா ஜோர்டானில் இருக்கக்கூடிய ஒரு கடல் வரும். நவீன ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், அந்த ஒரு சமூகம் அங்கே வாழ்ந்திருக்க அல்லாஹ் அத்தாட்சியாக மாட்டிருக்கான், பூமியை குப்புற அல்லாஹ் விட்டான். அதனால் இந்த குற்றம் மிக கொடிய குற்றம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலிருந்து நாம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் அத்தாட்சியாக சொல்கிறார், முஃமின்கள் ஈமான் கொண்ட மக்களுக்கு அத்தாட்சியாக ஆயத்தாக அல்லாஹ் வைக்குகிறார். இந்த குற்றத்தை புரியக்கூடியவர்கள் இதனை பார்த்துக் கொள்ளட்டும்.